நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. annamalai-க்கு சிறையா, அவர் மீது வழக்கா? சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அடித்து சொன்ன விஷயம். அதிமுக ஆளுநர் கூட்டு, திமுகவுக்கு ஏழரையா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான மூன்று கட்சிகள் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார்கள். தமிழகத்துடன் தொடர்பு கொண்ட பல விஷயங்கள் பற்றி பெரிய விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். அந்த மூன்று பேரும் பத்திரிகையாளர் மத்தியில் என்ன சொன்னாங்களோ அதனுடைய சுருக்கத்தை தான் இங்க நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல annamalai-க்கு சிறையா, அவர் மீது வழக்கா? அமைச்சர் என்ன சொன்னார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அண்ணாமலை அவர்கள் ஒரு முப்பது நொடி பேசியிருக்கின்றார். அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
அதுவும் நேற்று என்சிபி அதிகாரிகள் வந்து டெல்லியில பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக ஜாஃபர் சாதிக்கினுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு செய்தி குறிப்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஹோட்டல் வாங்கினது, அதன் பிறகு மங்கை என்கின்ற படத்துக்கு வந்து முழுவதுமாக ட்ரக்ஸ் மூலமாக வந்த பணத்தின் மூலமாக அந்த மங்கை படத்தை ஃபைனான்ஸ் பண்ணது. அதன் பிறகு தமிழகத்தில் அரசு அரசியல் சார்ந்த புள்ளிகளோடு இருக்கக்கூடிய தொடர்பு, அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் பெண். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, நான் நிறைய செய்தித்தாளை பார்க்கிறேன். ஒரு செய்தித்தாளர்ல செய்தித்தாளில் பிலிம் ப்ரொடியூசர்னு போட்டிருக்கீங்க, இன்னொரு செய்தித்தாளில் ட்ரக்னு போட்டிருக்கீங்க. ஆனா எங்கேயுமே ஒரு சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை காணாமே. இன்னைக்கு பிஜேபி காரங்க ரோட்ல நடந்து போய் ஏதாச்சும் கீழே விழுந்துட்டா கூட பிஜேபி அப்படின்னு போடுறீங்க. அதனால் இன்னைக்கு அவர் திமுகவினுடைய முக்கியமான புள்ளி என்பதை யாரும் மறுக்கக்கூடாது, மறைக்கக்கூடாது.
அண்ணாமலை இந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னா, திமுகவில் முக்கிய புள்ளியாக இருந்தவர் தான் ஜாஃபர் சாதிக். ஆனால் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அவர் திரைப்பட தயாரிப்பாளர் என்று சொல்றாங்க. அதனை தாண்டி அவர் போதைப் பொருள் கடத்தினவர்னு சொல்றாங்க. வசதியாக திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி என்பதை சொல்லாம போயிடுறாங்க. பாஜக எவனா ஒருத்தன் தடுக்கி விழுந்தா போதும் பாஜக காரன் பாஜக காரன் என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க. ஆனால் எவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்கிறது. அந்த தவறுக்கு திமுக காரன் காரணமா இருந்திருக்கிறான். ஆனா அவனை திமுகவுடைய முக்கிய பிரமுகர் என்று சொல்ல மறந்து போயிடுறீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பார். இதற்கும் அண்ணாமலை சிறை செல்வதற்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அண்ணாமலை செய்தியாளர் சந்தித்து விட்ட பிறகு நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் செய்தியாளரை சந்தித்தார். அப்போ ஒரு விஷயத்தை செய்தியாளர்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டார். என்ன விஷயம்னா,
அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. ஒழுங்காக அந்த வழக்கையும் நடத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு ஜாபர் சாதிக்காக வழக்கை நடத்தியவர் பால் கனகராஜ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய தலைவர். எனவே.
இது போன்று வந்து யாராவது வந்து அஹ், கட்சியோ இல்லை கட்சி தலைவர்களையோ இணைத்து வந்து அதுவும் எந்தவித ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து அஹ், செஞ்சாங்கன்னா அவங்க மேலே நிச்சயமாக சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் நாங்கள் தொடர்வோம். இதை வந்து நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
திமுகவுக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஜாஃபர் சாதிக்குக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான தொடர்பு கிடையாது. அவர் மீது எப்போது புகார் வந்ததோ அப்பொழுதே அவரை நாங்க நிரந்தரமாக கட்சி விட்டு நீக்கிவிட்டோம். அவருக்கும் கட்சிக்கும் இப்ப என்ன தொடர்பு?
ஏன் திமுக நபர் என்று சொல்றீங்க? திமுகவுக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் என்ன தொடர்பு? ஏதாவது ஆதாரம் சொல்ல முடியுமா? ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை திமுக மீது யாராவது சொல்லி அவதூறு பரப்பினீர்கள் என்றால் சிவில் வழக்கு பாயும், கிரிமினல் வழக்கு பாயும், அதற்கு பிறகு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இதன் மூலமாக போதைப் பொருள் கடத்தலுக்கும் திமுகவுக்கும் மறைமுகமாகவோ நேரடியாக தொடர்பு இல்லை. எப்படியாவது தொடர்பு படுத்தி பேசுனீங்கன்னா சாமி உள்ள தூக்கி வச்சிருவோம் பாத்துக்க அப்படின்றதுதான் அமைச்சர் அவர்களுடைய எச்சரிக்கையா இருக்குது. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கட்சி விட்டு நீக்கின பிறகு கூட ஜாபர் சாதிக்கு திமுகவுடைய முக்கிய நபர் என்று சொல்லியிருக்கின்றார். இப்போ அண்ணாமலை மீது வழக்கு போடுவாங்களா, இல்ல வழக்குக்கு பிறகு அவரை தூக்கி சிறையில வைப்பாங்களா? ஏன்னா அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரிக்டா சொல்லி போட்டாரு. இப்போ அண்ணாமலையே வந்து பாத்தீங்கன்னா அவர் யாரா இருந்தார், எங்க இருக்கின்ற போது தவறு நடந்தது, அப்போ ஒருத்தரை உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய மூலத்தை சொன்னாதானே புரியும். அப்படி இருக்கும்போது அவர் திமுக இருந்தார் என்ற விஷயத்தை சொன்னா எல்லாருக்கும் புரியும் இல்லையா? ஏன்னா ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகி போய்விட்டது. இந்த மூன்றாண்டு காலத்துல திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புல ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. தமிழக உளவுத்துறையானது என்ன வேலையை பண்ணுச்சு, அதுலயும் இவ்வளவு பெரிய குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றவர்களை போய் முதலமைச்சரும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சரும் சந்தித்திருக்கின்றார்கள் என்றால் உளவுத்துறை எப்படி கோட்டை விட்டது? அப்போ நம்ம ஜாபர் சாதிக்க பொறுத்த வரைக்கும் முக்கிய தலைவருடைய பின்னாடி ஒளிந்து கொண்டு தவறான வேலையில் ஈடுபட்டான் என்ற சந்தேகம் தானே வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாபர் சாதிக்கு திமுகவில் முக்கிய நபர் என்று தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் மீண்டும் திமுக இருந்தவர் என்பதை வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அப்படி சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனையும் தாண்டி அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, தமிழகத்துல போதைப் பொருள் எங்கேயுமே இல்லைங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நாங்க முழுமையா ஒழித்திருக்கின்றோம். உண்மையை சொல்ல போனோம்னா அதிமுக ஆட்சியில குட்கா வழக்கானது, குட்கா பிரச்சனையானது எவ்வளோ பெருசா வெடிச்சது. குட்கா விற்கிறவனுக்கு அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் கடந்த காலங்களில் எப்படி துணையா இருந்தார்? அவர் வீட்டிலிருந்து துண்டு சீட்டு எடுத்தாங்களா இல்லையா? அந்த துண்டு சீட்டு மூலமாக விஜயபாஸ்கருக்கும் குட்கா விற்கிறவனுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருந்தது என்ற விஷயம் தெரியுமா இல்லையா? அந்த வழக்கு சிபிஐ விசாரித்துக் கொண்டு இருக்குதா இல்லையா? சோ அதிமுக காரங்க பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜகவுக்கு ஒத்து ஊதுறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியல. ஒரு காலத்துல வருமான வரித்துறை வைத்து, சிபிஐ வைத்து, அமலாக்கத்துறையை வைத்து திமுகவை ஏதாவது செய்திட முடியுமா என்று பார்த்தார்கள். அதன் மூலமாக இப்போ ஒன்றும் செய்ய முடியல. அடுத்தது போதைப் பொருள் தடுப்பு காவல்துறையை வைத்து திமுகவை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தமிழகத்துல எங்கேயாவது போதைப் பொருள் பிடிச்சிருக்கிறாங்களா? தமிழகம் என்பது கஞ்சா விளைவிக்காத ஒரே பூமி. எங்கேயுமே தமிழகத்துல கஞ்சா விளையவே இல்லை, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அமைச்சர் அவர்கள் விளக்கமளித்திருக்கின்றார்கள். ஆனா அண்ணாமலையும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா தமிழகத்துல போதைப் பொருள் கண்டுபிடிக்கலையா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, நேற்று சென்னையில் இருந்தாலும் சரி, பல பொருட்கள் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. நாற்பது கிலோ, அறுபது கிலோ, ஆறு கிலோன்னு சொல்லிட்டு அனுதினமும் பிடிபட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனா தமிழகத்தில் எங்கேயாவது பிடிச்சாங்களா என்று அமைச்சர் கேட்கின்றாரு. அமைச்சருக்கு தெரியலையா, இல்ல அமைச்சர் மறைக்கின்றாரா என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆளுநரிடம் எடப்பாடி பழனிசாமி எதற்காக போனாரு? இங்க அமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல போதைப் பொருளே கிடையாது, எங்கேயுமே பிடிக்கல அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஐயா தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக இருக்கிறவங்க யார் யாரு எவ்வளவு போதைப் பொருளை வித்தாங்க, எங்கெங்க எவ்வளவு பிடிப்பட்டது, அதனை தாண்டி ஜாபர் சாதிக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு, அதனை தாண்டி ஜாபர் சாதிக்கு மூலமாக திமுக இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் பலன் பெற்றாங்க, எல்லா விஷயத்தையும் ஒன்று திரட்டி எழுபது எண்பது பக்கத்துக்கு கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபுல் டீட்டெயிலு அவர் உரிய நடவடிக்கை எடுப்பாரு. தமிழகத்தில் ஒரு சொட்டு போதைப் பொருளோ இல்லை போதையோ இருக்கக்கூடாது, அது இல்லாத வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதுக்கப்புறம் திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் போதைப் பொருளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றான்னு கேட்டுவாங்க.
விசாரணை இல்ல, அவருக்கு கிடைத்த தகவல் தான் சொல்றாரு. அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் இவளுக்கு நடுக்கம்? இதுதானே மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. மடியில கணம் இருக்காடி தானே பயம் வந்துட்டுது. இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களா, எதை வேணாலும் சந்திக்க வேண்டியதானே? ஏன் பயப்படுறாங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது? எதுக்கு இவ்வளவு பதற்றம் வருது? நீங்க தான் ஈடுபடுறீங்களா? ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தவறு இருக்குது?
எடப்பாடி பழனிசாமி வழக்கமான விஷயத்தை சொல்றாரு. மடியில கனம் இல்லை என்றால் வழியில பயம் இல்லை, எதுக்கு நீங்க பதறுகின்றீர்கள்? எடப்பாடி பழனிசாமி அவர் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொல்லுவார். இந்த போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரி இருக்கார் இல்லையா, அந்த இயக்குனரை பொறுத்த வரைக்கும் யாரை நாங்கள் பிடிச்சோம், அவர் பிடிச்சதன் மூலமாக என்ன தகவலை நாங்கள் பெற்றோம் என்ற விஷயம் எல்லாம் பத்திரிகையாளர் முன்பாக சொன்னார். அவருக்கு கிடைத்த தகவலை அவர் சொன்னார். ஆனால் அமைச்சரை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்றாரு? விசாரணையானது முதல் கட்டத்தில் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது விசாரணை அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருள் தடுப்பு விஷயமாக எதற்காக பேட்டியளித்தாரு? பொது தளத்தில் வந்து மொத்த விசாரணை முடிந்து போய்விட்டதா? உண்மை தெரிந்து போய்விட்டதா? மொத்த குற்றவாளியும் கண்டுபிடித்து விட்டார்களா? இந்தியாவில் குஜராத்தில் தான் அதிகமான போதைப் பொருளானது பிடிபடுகிறது, அங்கே தான் வழக்கானது அதிகமாக பதியப்படுகிறது. முத்ரா துறைமுகம் தான் ஆழக்கணக்கான கிலோக்கள் போதைப் பொருட்களானது கண்டுபிடிக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டாரா? தமிழக மக்களை அசிங்கப்படுத்த வேண்டும், அதே மாதிரி திமுகவை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால திமுகவுக்கும் ஏதோ போதைப் பொருளுக்கும் தொடர்பு இருப்பது போன்று அந்த அதிகாரி பேசியிருக்கின்றார். விசாரணை முழுமையாக முடியாத முன்பாக திமுகவுடன் தொடர்புபடுத்தி பேசுவது எதற்காக? அரசியல் நெருக்க தேர்தல் நெருக்கத்தில் இதை ஏன் பேசணும், ஏதோ சந்தேகம் இருக்கிறது, கண்டிப்பாக போதைப் பொருள் தடுப்பு அதிகாரியை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் ஏதோ பேசியிருக்கின்றார் அப்படின்னு வந்து நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லுவார். அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், நீங்க பதற வேணாப்பா, உங்ககிட்ட தான் தப்பு இல்லையே, எதற்காக நீங்க பதறுகின்றீர்கள் அப்படின்னு கேள்வியை கேட்டிருப்பாருங்க. அதனையும் தாண்டி நம்ம ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாபர் சாதிக் போன்றவங்கெல்லாம் எங்க கட்சியில நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புறாங்க. எங்க இயக்கத்துல ரெண்டு கோடிக்கு மேலான ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கோடிக்கு மேலான ஆட்கள் இருக்கின்ற இந்த தருணத்துல யார் யாரு என்னென்ன வேலை பார்க்கறான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ந்து அவனை என்ன நாங்கள் கட்சியில சேர்க்க முடியும்? இந்த மாதிரி தவறு பண்ணிட்டான் என்ற விவரம் நமக்கு கிடைத்த பிறகு கட்சி விட்டு தூக்குறோமா இல்லையா? நிரந்தரமா தூக்கிருக்கோமா இல்லையா? அப்புறம் திமுகவுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ரகுபதி அவர்களை கேட்கிறாருங்க. ஆனா ஒரு பத்திரிகையாளர் கேட்பாரு, அவர் ஒன்றும் ஏதோ சாதாரண ஆட்கள் கிடையாது, திமுகவில் மாவட்ட அளவில் முக்கிய பொறுப்புல இருந்தவர், முதலமைச்சரையும் அமைச்சரையும் போய் சந்திக்கக்கூடிய அளவுக்கு வலுவான ஒரு நிர்வாகியா இருந்திருக்கிறாரு. ஸோ அப்பேற்பட்டவர் பற்றி உங்களுக்கு பின்னணி தெரியவே இல்லையா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறையானது என்ன பண்ணுச்சு? முதலமைச்சரையும் அமைச்சரையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர் குற்ற பின்னணி கொண்டவர் என்றால், மூன்றாண்டு காலம் ஆட்சிக்கு வந்து திமுக ஆனது என்றால் அவருடைய பின்னணியை நீங்க ஆராயவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை கேட்பாங்க. ஏங்க தமிழகத்தில் எங்கெங்க போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பற்றி பேசுறார். ஒவ்வொரு உறுப்பினருடைய பின்னணியை ஆராய வேண்டியதில்லை. ஆனால் ஒரு உறுப்பினர் மாவட்ட அளவில் இல்லை மாநில அளவில் ஒருத்தர் பொறுப்பு வாங்குறாருன்னா அவர் யார் என்னன்னு கொஞ்சமாவது கட்சியில் இருக்கவங்க ஆராய்ந்திருப்பீங்களா இல்லையா? அப்படி ஆராயாம போனது யார் தப்பு? அதுலேயும் இந்த போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை முற்றிலும் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தான் இருக்குது, முழு விவரங்கள் தெரியல. ஆனால் ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போதைப் பொருள் கடத்தணும் என்பதை ஒத்துக்கிட்டோம். கடத்தப்பட்ட போதைப் பொருள் மூலமாக வந்த பணத்தின் மூலமாக மங்கை என்ற திரைப்படத்தை எடுத்திருப்பதாக சொல்றான். இந்த ஜாபர் சாதிக்குடன் சில அரசியல் தலைவர்களும் அதிகப்படியான திரைத்துறையினரும் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறான். மொத்த பேரும் யார் என்பதை நாங்கள் அடையாளம் கண்டறிந்திருக்கின்றோம். இப்போதைக்கு எதுவும் வெளியில சொல்ல முடியாது, முதல் கட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து பேட்டியளித்தார். நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் கடத்தினவன், நாங்கள் அவனை பிடிக்க போறோம் என்று சொல்லி அவன் வீட்டுக்கு நீங்க சம்மனை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அனுப்புறீங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி சம்மன் அனுப்புன நீங்க பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி மங்கை திரைப்பட விழாவுக்கு வரான் இந்த ஜாபர் சாதிக். நீங்க பிடிக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணிருக்கணும்? அந்த இருபத்தி ஓராம் தேதி வந்து அந்த ஜாபர் சாதிக்கை பிடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்படி பிடிக்காம அவனை தலைவருமா இருக்க சொல்லிவிட்டு திமுகவை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு அமைச்சர் அவர்கள் சொல்றார். எல்லாரும் அதான் சொல்றாங்க. மங்கை திரைப்படமானது ஜாபர் சாதிக் மூலமாக எடுக்கப்பட்டது. அதில் நடிச்சவங்க யார்? நடிச்சவங்களுக்கெல்லாம் தெரியாதா ஜாபர் சாதிக் யார் என்று?
மொத்தத்தில் இந்த போதைப்பொருள் விஷயமானது தமிழகம் முழுவதும் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. திமுக பொறுத்த வரைக்கும் அதுக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் விட்டுற முடியாது. திமுக உங்களுக்கும் தொடர்பில்லை என்றால் விசாரணை முடிந்து வெளியே வரட்டும். அதுக்குள்ளாக நீங்க ஏன் முடிவுக்கு வந்துட்டீங்க, எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பில்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு அண்ணாமலை. அதனையும் தாண்டி திமுக ஆட்சியில விசாரணையானது முழுமையாக நடக்காது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராயம் குடித்து செத்து போட்டாங்க. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல திமுக நிர்வாகி ஒருவர் கள்ளச்சாராயம் வித்தாரு. அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் வழங்கப்பட்டது. கடைசியில் அவர் தான் கள்ளச்சாராயம் வித்தவர். அவரே குடிச்சிட்டு வந்து பெட்ல படுத்திருந்தாரு தெரிந்த பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட அந்த நிவாரணம் வந்து திரும்ப பெற்றது திமுக. அதனால போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகமாக இருப்பது எதனால என்று கேட்டால் திமுக காரங்களே இது செய்வதன் காரணமாகத்தான். அதனால திமுக காரங்களாக தான் இது நடக்குதா இல்லை மற்றவங்களால நடக்குதா, இதை உண்மை கண்டறிய வேண்டும் என்று சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட மொத்த விவரத்தையும் கொடுத்துருக்கோம். ஆளுநரும் வந்து பார்த்தீங்கன்னா உரிய நடவடிக்கை எடுக்கட்டும், அது வரைக்கும் திமுக அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்திருக்கின்றார். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணையானது முறையாக நடக்கணும். முறையாக நடந்தால் பல முக்கிய புள்ளிகள்லாம் உள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுக இதுக்கும் தொடர்பில்லைன்னு சொல்லிக்கிறாரு. யாராவது தொடர்பு பற்றி பேசினீங்கன்னா கிரிமினல் வழக்கு பாயும். அதிமுக ஆட்சியில் தான் வந்து போதைப் பொருள் அதிகமாக இருந்ததான், திமுக ஆட்சியில் இல்லவே இல்லை என்று அவர் மறுத்து இருக்கின்றார். உங்களுடைய கருத்து என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி நண்பர்களே.